ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து வாழும் உன்னுடைய துணை உயிருக்கு மேலாக ஒருவரை நினைத்து கொண்டு இருக்கின்றார். அது யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் நீ உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல் தங்கமே. தடையாக நிற்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக் கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கையும் தந்து உள்ளேன், மீண்டும் நினைவும் படுத்துகின்றேன். அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். நீ முன்னேறு. குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் உன் அப்பா நான் உன் கூடவே இருக்கின்றேன் தங்கமே. உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அது இப்போது எங்கு போனது? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. உன் குழப்பமும் வீணானது. இதுபோல் பல நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கின்றது. உன்னை பிரிந்து சென்ற உன்னுடைய வாழ்க்கை துணை உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டு இருப்பது உன்னை மட்டும்தான் தங்கமே. அவர் உன்னைத்தான் உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டு இருக்கின்றார். இருந்தாலும் இதை உன்னிடம் வெளி காட்டாமல் இதுவரையிலும் இருக்கின்றார். அதை என் மூலியமாக உனக்கு கூறியும் அனுப்பி இருக்கின்றார். இப்போது ஏதாவது ஒரு சிக்கல் நமக்குள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதனால் சிறிது காலம் நாம் பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை. இருந்தாலும் நான் விதியின் வழியால் என் துணையை பிரிந்து இருக்கின்றேன். ஆனாலும் ஒரு நாளும் நான் அவளை மறக்கவில்லை. என் உயிருக்கு மேலாக நான் அவளைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன் என்று உன்னுடைய வாழ்க்கை துணை என்னிடம் கூறுகின்றார் தங்கமே. அவருடைய அன்பும் நேர்மையும் பண்பும் உண்மையாக இருக்கின்றது. நீ கண் கலங்கினால் அவருடைய மனமும் கலங்கி விடுகின்றது. உன் கரம் பிடித்து அழைத்து செல்ல வந்து உனக்காக காத்திருக்க போகின்றார்.
அனைத்து போராட்டங்களும் முடிவுக்கு வரப்போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே. மகிழ்ச்சியோடு நீ வாழ்வாய், கவலை வேண்டாம். உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.